ஹாய் சிஸ்டர்ஸ், நம்ம யூடியூப் சேனலில் வந்து ஃப்ரீ ஆன்லைன் மெஹந்தி கோர்ஸ் வந்து நம்ம கண்டக்ட் பண்ணியிருக்கோம். அதோட கண்டினியூ வீடியோ தான் இந்த வீடியோ. இதில் வந்து நம்ம bridal filter and fillings designs தான் பார்க்கோம். நீங்கள் வந்து ஒரு ரஃப்யூஸ் பேப்பரில் மெஹந்தி வச்சு தான் எனக்கு வந்து மெஹந்தி டிசைன்லாம் ட்ரை பண்ணி சென்ட் பண்ணணும். அதாவது நான் சொல்லிக் கொடுக்குது. ப்ரைடல் ஃபில்டர்ஸ் அண்டு ஃபில்லிங்ஸுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் வந்து போட்டுக்கோங்க. டபுள் லைன்ஸில் பாக்ஸ் போட்டு வந்து நீங்கள் இதை அந்த டிசைன்லாம் வந்து ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா வந்து பக்கத்துலேயே நம்ம பாக்ஸ் வந்து போடுறதுனால எல்லா டிசைனும் வந்து ஒரே மாதிரி மிங்கிள் ஆகி கிடக்குற மாதிரி இருக்கும். அது பார்க்கறதுக்கே நீட்டாகவே இருக்காது. டபுள் லைன்ஸில் இந்த மாதிரி போட்டு ட்ரை பண்ணி சென்ட் பண்ணுங்கள். ஓகேவா? வாங்க டிசைன் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஒரு ஸ்பைரல் வந்து சின்னதாக வரைஞ்சி கொடுத்தோம். அதை சுற்றி வந்து லைட்டாக ஒரு கோடு வந்து வரைஞ்சிட்டு அதில் சின்ன ஹம்ஸ் வந்து வரைஞ்சிட்டு அதுக்கு மேலே வந்து ஒரு பெரிய ஹம்ஸ் வந்து வரைஞ்சி கொடுத்தோம். பார்த்தா தெரியுதா? அதுக்கு மேலே மறுபடி ரவுண்டு போட்டு அந்த பெரிய ஹம்ஸுக்குள்ளே கேப் எல்லாத்தையும் ஷேடிங் பண்ணதும். இதே மாதிரி தான் இந்த பாக்ஸ் ஃபுல்லாக வந்து நம்ம வரையுதோம் இதே டிசைன். ஓகேவா? உங்களுக்கும் வேறு டிசைன்லாம் தெரிஞ்சால் நீங்கள் ட்ரை பண்ணலாம். நம்ம சொல்லி கொடுத்துருக்கோம் இல்லையா, ஸ்வேரலு, ஹம்ஸு, வெயின்ஸு, இதை வச்சு தான் நம்ம வந்து டிசைன் வந்து க்ரியேட் பண்ணணும். நம்மளோட ஓன் க்ரியேஷன் தான் மெஹந்தி. ஓகேவா? யாரும் நீங்கள் நம்ம கிளாஸில் ஜாயின் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். ஓகேவா? நான் குரூப்பில் ஆட் பண்ணி விடுதேன். ஃப்ரீ ஆன்லைன் மெஹந்தி கோர்ஸ் தான், ஃப்ரீ சர்டிஃபிகேட்டும் உண்டு. ஓகேவா? நீங்கள் நல்லா மெதுவாக ட்ரை பண்ணி சென்ட் பண்ணுங்கள். ஒன்றும் அவசரம்லாம் கிடையாது. நம்ம வந்து வரைய வரைய தான் வந்து எதுனாலுமே நம்மளுக்கு வரும். அப்படி தானே? சரியா? நம்ம ட்ரை பண்ணி ட்ரை பண்ணால் தான் எதுனாலும் நம்மளுக்கு ஈஸியாக வந்து வரும். மெதுவாகவே நீங்கள் ட்ரை பண்ணி சென்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களையும் ஜாயின் பண்ணி விடுங்க கிளாஸில். ஓகேவா? அதே மாதிரி என்ன டவுட்னாலும் கமெண்ட்டில் வந்து நீங்கள் கேட்டுக்கலாம். நான் எப்போ ரிப்ளை பண்ணிடுவேன் உடனே. ஓகேவா? நீட்டாக ஒரு ரஃப்யூஸ் பேப்பர் எடுத்துக்கோங்க. இதை மாதிரி கோடு போட்ட பேப்பராக இருந்தாலும் பரவாயில்ல. நம்ம ட்ரை பண்ணும்போது ஒரு ரஃப்யூஸ் பேப்பர்லேயே ட்ரை பண்ணணும். மெஹந்தியை வச்சு தான் நீங்கள் மேக்ஸிமம் ட்ரை பண்ணி மெஹந்தியை வச்சு தான் கண்டிப்பாக ட்ரை பண்ணி சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இதுக்கு வந்து ரெக்கார்டு நோட்டும் உண்டு. நீங்கள் ரெக்கார்டு நோட்டு லாஸ்ட்டு நான் என்னென்ன டிசைன் சொல்லியிருக்கனோ அது எல்லாத்தையும் ஒரு டைம் வரைஞ்சி, அதாவது தின் லைன் திக் லைன் அப்படி இருக்குன்னா அதில் நான் ஒரு ஒரு கோடு போட்டு இதான் தின் லைனு திக் லைன் அப்படிங்கிற மாதிரி எழுதி அதை வந்து நிறையா நான் சொல்லிக் கொடுத்த எல்லா டிசைனுமே நீங்கள் வந்து வரைஞ்சி எனக்கு வந்து சென்ட் பண்ணதாப்புல இருக்கும் வீடியோ எடுத்து. அதுக்கடுத்து உங்களுக்கு சர்டிஃபிகேட் வந்து நம்ம கொடுப்போம். சரியா? நெக்ஸ்ட்டு டிசைன் பார்த்தீங்கன்னா நான் ரோஸ் பூ சொல்லி கொடுத்துருக்கேன். ஸ்வேரல் போட்டு அதுக்கு மேலே ஹம்ஸ் வந்து சேமாக ஒன்றுக்கு மேலே ஒன்று போடக்கூடாது. பாருங்கள் நான் எப்படி போடுதேன்னா அதே மாதிரி இந்த பாக்ஸ் ஃபுல்லும் ரோஸ் பூ தான் போடுதோம். இந்த பாக்ஸ் ஃபுல்லாகவே ரோஸ் பூ டிசைன் தான். நான் ஆல்ரெடி உங்களுக்கு வந்து சொல்லியிருக்கேன். அதே டிசைனை தான் நீங்கள் இதில் ட்ரை பண்ணுறோம். சரியா?
ப்ரைடல் ஃபில்டர்ஸ் ஃபில்லிங்ஸ் அப்படின்னா என்னென்னு பார்த்தோம் அப்படின்னா, நம்ம ஹேண்ட், அதாவது உள்ளங்கை இருக்கு இல்லையா, உள்ளங்கைக்கு மேலே வந்து ஹேண்ட்லலாம் நம்ம டிசைன் ப்ரைடலில் போடுவோம் இல்லையா, அந்த டிசைன் வந்து போடுறது தான். பாக்ஸ் மாதிரி டிசைன் பண்ணி நம்ம போடுவோம். அதுக்காக தான் அந்த டிசைன்லாம் நம்ம வந்து கற்றுக்கிடணும். நம்ம சொல்லி கொடுத்துருக்கோம் இல்லையா இதுவரை பேசிக் எலமெண்ட்ஸ், அதை வச்சு தான் நம்ம வந்து இது ஃபுல்லுமே க்ரியேட் பண்ணுறோம். மேக்ஸிமம் இந்த டிசைனை பொறுத்தவரை வந்து நம்ம நல்லா நெருக்க போட்டால் கொஞ்சம் நல்லா இருக்கும். கலக்க கலக்க போட்டோம்னா அது நல்லாவே இருக்காத மாதிரி தான் இருக்கும். நெருக்க நெருக்க போட்டோம்னா பார்க்க கொச கொசன்னு இருக்க மாதிரி தான் இருக்கும். பட் வந்து லாஸ்ட்டு ஃபினிஷிங் பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். நம்ம வந்து மெஹந்தியை பொறுத்தவரை நெருக்க போட்டோம்னா நெருக்கவே போட்டு வரணும். அதே இது நம்ம கலக்க கலக்க கொஞ்சம் போட்டோம் அப்படின்னா அந்த டிசைனை பொறுத்து, நம்ம என்ன டிசைன் போடுதோமோ அந்த டிசைனை பொறுத்து தான் மாடல் எல்லாமே நம்ம சூஸ் பண்ணி போடுறதாப்புல இருக்கும். கடைசி நான் அதையும் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கேன் எப்படி போடணும் அப்படின்னு. வாங்க நெக்ஸ்ட்டு டிசைன் பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து நடுசில் ஒரு 3 லீஃப் வந்து வரைஞ்சி கொடுத்தோம். லெஃப்ட் ஒன்று, ரைட் ஒன்று, சின்னதாக சென்டரில் அதுக்கு மேலே ஒரு லீஃபு, அதை சுற்றி ரவுண்டு வந்து போட்டுக்கிடணும் சின்னதாக டபுள் லைனில். இதுதான் இது ஒரு டிசைன். சரியா? இது ஃபுல்லும் அந்த பாக்ஸ் ஃபுல்லாக வரைஞ்சி ட்ரை பண்ணி சென்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எதுனாலும் கமெண்ட்டில் எனக்கு டவுட் கேளுங்க. போன வீடியோ பார்க்காதவங்க நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. யாரும் கிளாஸில் ஜாயின் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா வாட்ஸ்அப்பில் லிங்க் கொடுத்துருக்கேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. இதை வந்து நம்ம ரஃப்யூஸ் பேப்பரில் வந்து மெஹந்தியை வச்சு ட்ரை பண்ணி சென்ட் பண்ணணும் நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில். ஓகேவா? நியூ ஸ்டூடெண்ட்டுக்கு தான் சொல்லுதேன், நீங்கள் மெஹந்தியை வச்சு நீட்டாக ஒரு ரஃப்யூஸ் பேப்பரில் வந்து ட்ரை பண்ணி சென்ட் பண்ணுங்கப்பா. ஓகேவா? நெக்ஸ்ட்டு டிசைன் ஒரு ரவுண்டாக ஒரு கோடு போட்டு கொடுத்தோம், லைன் போட்டு அதில் சின்ன சின்ன ஹம்ஸ் வந்து நம்ம வரைஞ்சிக்கிடுதோம். ஹம்ஸ் வந்து எப்போயுமே சின்னது பெருசு அப்படி கரெக்டாக பார்த்து போடுங்க. நான் சென்டரில் வந்து நம்ம மேங்கோ டிசைன் கொடுத்துட்டு போடுதோம். இது ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன், ஒரு டாட் வச்சு மேங்கோ மாதிரி லைட்டாக அப்படியே பெண்ட் பண்ணி இழுத்து விடணும். நீங்கள் ஃபஸ்ட்டு பேசிக் எலமெண்ட்ஸ்லாம் நீங்கள் நல்லா போட்டு பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த டிசைன்லாம் ஈஸியாக இருக்கும். லைட்டாக ஒரு புள்ளி வச்சு டாட் வச்சு அதை லைட்டாக அப்படி பெண்ட் பண்ணி இழுத்து விட்ருங்க, மேங்கோவாக வந்துடும். இது வந்து நம்ம சென்ட்ரு பாயிண்ட்டுக்கு வந்து கொடுத்துருக்கோம்.
இதே மாதிரி இந்த பாக்ஸ் ஃபுல்லாக ஃபில் பண்ணிடணும். சரியா? நெக்ஸ்ட்டு இதோட கண்டினியூ வீடியோ வரும். அதிலே ஒரு 4 டிசைன் வந்து நான் சொல்லிக் கொடுக்கேன். அப்புறம் நீங்களே ஓன் க்ரியேஷன் பண்ணி எனக்கு சென்ட் பண்ணலாம். நான் சொல்லிக் கொடுக்குறது இவ்வளோ டிசைன் தான். இதுவே உங்களுக்கு போதும். ஆனால் நீங்கள் இன்னும் நம்ம வந்து போட போட தான் நம்மளுக்கே இப்படி பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படி தோணும். அதே மாதிரி நம்ம க்ரியேட் பண்ணது தான் மெஹந்தி. ஓகேவா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி அவங்களையும் சேர சொல்லுங்கள். நிறையா கற்றுக்கோங்க. இதை ரஃப்யூஸ் பேப்பரில் போட்டு ட்ரை பண்ணி எனக்கு சென்ட் பண்ணுங்கள். ஓகேவா? நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you to all.